அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் வ.உ. சிதம்பரனார் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் கிள்ளிக்குளத்தில் பயின்று வரும் 4ஆம் ஆண்டு மாணவிகள் நாங்கள்.
நம்ம ஏன் இப்ப தென்னந்தோப்புக்கு வந்திருக்கோம்?
நீ பார்க்கலையா, நம்ம தோப்பு ஃபுல்லாக டைமண்ட் ஷேப் கட்டாக இருக்குது. இது எதனாலன்னு உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியாதா? காண்டாமிருக வண்டோட தாக்குதல் தான் இது.
காண்டாமிருகம் வண்டா அப்படின்னா எப்படி இருக்கும்?
இந்த காண்டாமிருக வண்டோட முட்டை வெள்ளை கலரில் உரக்குழியில் இருக்கும். அதோட புழு சி ஷேப்பில் குண்டா, அதோட தலை வெளிர்காவி நிறத்தில் இருக்கும். இந்த புழு மண்ணில் கூடு கட்டும். அதோட வண்டு குண்டா காவி அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆண் வண்டு தலையில் நீளமான கொம்பும் பெண் வண்டு தலையில் குட்டியான கொம்பும் இருக்கும்.
காண்டாமிருக வண்டின் தாக்கத்தின் அறிகுறிகள்லாம் என்னென்ன?
இந்த வண்டு மத்தியில் வளர்ற இளங்குருத்தை ஓட்டை போட்டு சாப்பிட்டு எச்சத்தை எல்லாத்தையும் வெளியில தள்ளிரும். இந்த குருத்து பிறகு வளரும் போது அதனால டைமண்ட் ஷேப் கட்டிங்ஸ் வந்து வெளியில தெரியும். அது மட்டும் இல்லாமல் தாவரத்தோட வளர்ச்சியும் குறைஞ்சிரும், பூ பூக்கிற காலமும் தாமதமாயிரும்.
காண்டாமிருகம் வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்?
காண்டாமிருக வண்டை வந்து ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை மூலயமா கட்டுப்படுத்தலாம். இதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி காஞ்ச சருகு எல்லாத்தையுமே இந்த தோப்புல இருந்து முழுசா அகற்றி சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்து உரக்குழியில இருக்கிற காண்டாமிருக வண்டோட முட்டை புழு எல்லாத்தையுமே கொன்னுடணும். அது மட்டும் இல்லாம உரக்குழியில பச்சை மஸ்கரைன் பூஞ்சையோட ஸ்போரை வந்து தெளிக்கிறதுனால இதனுடைய புழுவை வந்து கட்டுப்படுத்தலாம்.
காண்டாமிருக வண்டு போட்ட தொலையில் இந்த மாதிரி ஒரு இரும்பு கம்பியை வச்சு குத்துறது மூலியமா காண்டாமிருக வண்டை நம்ம வந்து கொண்டுடலாம்.
இப்போ அந்த வண்டை கொன்ன ஓட்டையில் மணலும் மேன்கோசெப்பும் 3:1 வீதத்தில் கலந்த கலவையை அந்த ஓட்டையில் வச்சு அடைச்சிடணும்.
பாச்சா உருண்டைய ஒரு மரத்துக்கு 3ங்கிற வீதத்துலயும் நம்ம வைக்கலாம்.
ஒரு பாகம் வேப்பம் புண்ணாக்க 2 பாகம் மணலோடு இப்படி கலந்து இந்த இளங்குருத்தோட அடியில இப்படி வச்சா காண்டாமிருக வண்டோட தாக்கத்தை வந்து குறைக்கலாம். இதை தவிர்த்து காண்டாமிருக வண்டுக்கான பொரியும் வைக்கலாம்.